இன்னைக்கு நடந்த RR vs Punjab அணிகள் மோதிய போட்டி வந்துட்டு நம்ம CSK அணி புள்ளி பட்டியலில் 2வது இடத்துக்கு போகிறதுக்கு செம்மையான வாய்ப்பை உருவாக்கி விட்டுருச்சுங்க. அதாவது இந்த போட்டியை விட இனிமே ஒரு மேட்ச் வந்துட்டு நம்ம CSKவுக்கு இந்த அளவுக்கு நல்லது செய்யவே முடியாதுங்க. அப்படி ஒரு மரணத்தனமான போட்டி தான் இன்னைக்கு நடந்த இந்த போட்டி. மேலும் இந்த போட்டி நடைபெற்றதோ RR அணிக்கும் பஞ்சாப் அணிக்கும். ஆனால் இந்த போட்டியின் ரிசல்ட்டோட மொத்த கிரெடிட்டையும் நம்ம CSK அணி எடுத்துக்கிட்டாங்க. ஆமாங்க, RR vs Punjab அணிகள் மோதிய இன்றைய போட்டியில் முதல்ல பேட்டிங் செய்த RR அணி 20 ஓவர்கள் முடிவில் வெறும் 144 ரன்கள் தான் அடிச்சிருந்தாங்க. என்னடா ஸ்கோர் கம்மியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு இந்த மேட்ச் நடைபெற்ற பிச்சோட கண்டிஷன் அப்படி முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமாக இருந்துச்சுங்க இந்த பிச்சு. பின்னர் இந்த 144 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கின பஞ்சாப் அணியும் தோல்வியின் விளிம்புக்கே போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா பவுலிங்க்கு ரொம்பவே சாதகமாக இருந்த இந்த பிச்சில் பஞ்சாப் அணி ஆரம்பத்திலேயே நிறைய விக்கெட்டுகளை தவற விட, ஆனாலும் ஏதோ அப்படி இப்படி போராடி எப்படியோ பஞ்சாப் அணி இறுதியாக வின் பண்ணிட்டாங்க. மேலும் இந்த மேட்ச்சில் பஞ்சாப் அணி வின் பண்ணதால புள்ளி பட்டியலில் 2வது இடத்துக்கான வாய்ப்பை நம்ம CSKவுக்கு ஓப்பன் பண்ணி விட்டாங்க பஞ்சாப் அணி. ஆமாங்க, ஏன்னா RR அணி இன்னைக்கு போட்டியில் தோத்து போனதால அடுத்ததா இவங்களுக்கு இருக்கிற கடைசி மேட்ச்லையும் ஒருவேளை தோத்துட்டாங்கன்னா, அதே சமயம் CSK vs RCB மேட்ச்சில் நம்ம CSK win பண்ணிட்டா 16 புள்ளிகள் பெற்று ரன் ரேட்டில் RR அணியை தாண்டி போயிடும். ஸோ அப்போ நம்ம CSK அணி புள்ளி பட்டியலில் 2வது இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ பிளே ஆஃபுக்குள்ளேயே போக முடியுமான்னு இருந்த நம்ம CSKவுக்கு திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் வாய்ப்புங்கிற மாதிரி பிளே ஆஃப் வாய்ப்பெல்லாம் என்னப்பா பிளே ஆஃப் வாய்ப்பு, பிளே ஆஃபை தாண்டி புள்ளி பட்டியலில் 2வது இடத்துக்கே போங்கப்பான்னு அனுப்பி வச்ச பெருமை இன்னைக்கு பஞ்சாப் அணிக்கு தாங்க சேரும். ஆகவே இந்த வருட IPL சீசனில் இதுக்கு முன்பு நடைபெற்ற வேற எந்த மேட்சையும் விட CSKவுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமைஞ்ச முக்கியமான மேட்ச்னா அது இன்னைக்கு நடந்த இந்த மேட்ச் தாங்க. உண்மையாகவே நம்ம CSK owner வந்துட்டு பஞ்சாப் அணிக்கு ஒரு 10 கோடியை ஃப்ரீயாக கொடுத்தா கூட இன்னைக்கு இவங்க செஞ்ச உதவிக்கு அது ஈடாகாதுங்க. மேலும் இங்கே நம்ம இன்னொரு விஷயத்தையும் மறந்துடக்கூடாது. பஞ்சாப் அணியோட கேப்டன் இப்போ யாரு? நம்ம சுட்டி குழந்தை. ஆக CSKவுக்கு எப்பவுமே இந்த மனுஷன் உண்மையாக இருக்காப்புலங்க. ஏங்க, CSKல இருந்து தான் CSKவுக்கு நல்லது பண்ணணுமா என்ன? எந்த அணியில் இருந்தாலும் என்னால் CSKவுக்கு நல்லது பண்ண முடியும்னு மனுஷன் இன்னைக்கு நிரூபிச்சே காட்டிட்டாப்புல. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு நடந்த இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.